யோசுவா அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் மூன்று முதல் ஆறு மற்றும் பத்து பதினொன்று. அவர்கள் திரும்பி வந்து யோசுவாவிடம், மக்கள் எல்லாரையும் அனுப்ப வேண்டாம், இரண்டாயிரம் அல்லது மூவாயிரம் பேர் சென்று ஆயி நகரை தாக்கட்டும், மக்கள் எல்லாரும் அங்கு சென்று களைப்படைய வேண்டாம், ஏனெனில் அங்குள்ளவர்கள் சிலரே என்றனர். அவ்வாறே மக்களிலிருந்து மூவாயிரம் பேர் சென்றனர். ஆனாலும் அவர்கள் ஆயி நகரின் ஆள்களுக்கு முன் தோற்று ஓடினார்கள். ஆயி நகரின் ஆள்கள் நகரின் வாயிலிலிருந்து செபாரிம் வரை அவர்களை துரத்தி சென்று மலைச்சரிவில் அவர்களில் முப்பத்தாறு பேரை கொன்றார்கள். எனவே மக்களின் நெஞ்சம் உறுதி இழந்து தண்ணீர் போல் ஆனது. யோசுவா தம் ஆடைகளை கிழித்து கொள்ள அவரும் அவருடன் இஸ்ரவேலின் முதியோரும் ஆண்டவரின் பேழைக்கு முன் மாலை வரை தரையில் முகங்குப்புற விழுந்து கிடந்தனர். தாம் தலை மீது புழுதியை போட்டு கொண்டனர். ஆண்டவர் யோசுவாவிடம், எழுந்திரு, ஏன் முகம் குப்புற விழுந்து கிடக்கின்றாய்? இஸ்ரவேலர் பாவம் செய்தனர், நான் அவருடன் செய்த உடன்படிக்கை மீறிவிட்டனர். அவர்கள் அழிவுக்குரியவற்றிலிருந்து எடுத்துக்கொண்டனர், களவு செய்தனர், வஞ்சித்தனர், அவற்றை தங்கள் பொருள்களுடன் சேர்த்து கொண்டனர். இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இஸ்ராயல் மக்கள் ஆயி என்கின்ற அந்த பட்டணத்திற்கு எதிராக போர் தொடுக்கிறார்கள். ஆயி என்கின்ற அந்த நகர் மிகவும் சிறியது, மக்கள் சிலரே இருக்கிறார்கள். அதனால அவர்கள் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும், கண்டி கண்டிப்பாக இந்த போரிலே வெற்றி அடையலாம் என்கின்ற நம்பிக்கையோடு போருக்கு செல்லுகிறார்கள். ஆனால் நடந்தது என்ன? அவர்கள் தோல்வி அடைந்து புறமுதுகிட்டு ஓடி வருகிறார்கள்.
தோற்று போனார்கள். பெரிய பெரிய தேசத்திற்கு எதிராக போர் தொடுத்த பொழுது வெற்றி கண்டார்கள். பெரிய பெரிய அரசர்களுக்கு முன்பாக வெற்றியை கண்டார்கள். இதுவரை தோல்வியை கண்டதில்லை, இதுவரை தோற்று போனதில்லை. ஆனால் இப்பொழுது அதுவும் ஒரு சிறிய நகருக்கு எதிராக போர் தொடுத்த பொழுது ஏன் அவர்கள் தோல்வியை சந்திக்க வேண்டும்? ஏன் அவர்கள் தோற்று போக வேண்டும்? ஏன் அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை? யோசுவாவுக்கு மிகவும் வருத்தம். யோசுவா தம் ஆடைகளை கிழித்து கொண்டு அவர் ஆண்டவரிடம் முறையிடுகிறார். இதற்கு காரணம் என்ன? தோல்வி அடைந்து விட்டோமே என்று அவர் வேறு எங்கும் செல்லவில்லை, மனிதர்களை தேடிச் செல்லவில்லை, எந்த இடத்தையும் தேடிச் செல்லவில்லை. யோசுவா தோல்வியை சந்தித்த பிறகு, தோல்வியை பார்த்த பிறகு யோசுவா செய்த காரியம் ஆண்டவரை தேடிச் சென்று அதற்கு காரணம் கேட்கிறார். காரணம் என்ன? ஏன் எங்களுக்கு தோல்வி? ஏன் எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அவமானம்? ஏன் எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமை? பெரிய பெரிய தேசங்களுக்கு எதிராக போர் தொடுத்த பொழுது வெற்றியை கண்டோமே, இப்பொழுது ஒரு சிறிய நகருக்கு எதிராக போர் தொடுத்த பொழுது ஏன் எங்களுக்கு இப்படிப்பட்ட தோல்வி என்று கேட்ட பொழுதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், இஸ்ரேல் மக்கள் பாவம் செய்தனர், என் கட்டளைகளை மீறினார்கள், களவு செய்தார்கள், வஞ்சித்தார்கள் என்று கடவுள் வெளிப்படுத்துகிறார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்விலே தோல்வியை சந்திக்கும் பொழுது நாம் செல்ல வேண்டிய இடம் கடவுளுடைய சந்நிதி. ஆண்டவரை தேடிச் செல்ல வேண்டும். இதற்கு காரணம் என்ன என்று ஆண்டவரிடம் முறையிட வேண்டும். ஆண்டவர் வெளிப்படுத்துவார். ஆக யோசுவாவுக்கு இப்படிப்பட்ட ஞானம் வந்தது. தங்களை தாங்களே அவர்கள் சரி செய்ய, பரிசுத்தப்படுத்திக் கொள்ள அது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக அமைந்தது. அதே போல உங்கள் வாழ்விலே எடுத்த ஒவ்வொரு காரியத்திலும் தோல்வியை க சந்திக்கிறீர்களா? தேர்விலே தோல்வியா? வாங்கின கடனை கொடு கொடுக்க முடியவில்லையா? வீடு கட்ட ஆரம்பித்தீர்கள், அதை முடிக்க முடியலையா?
அல்லது இன்னும் பல விதங்களிலே தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களா? காரணம் என்ன? ஒருவேளை உங்களுடைய பாவமாக இருக்கலாம். இன்னும் ஒருவேளை அந்த பலவீனத்தில் இருக்கிறீர்களா? இன்னும் அது விட்டு வந்த பாவத்தை இன்னும் தொடர்கிறீர்களா? இன்னும் கடவுளுக்கு விரோதமான செயல்களை செய்கிறீர்களா? கீழ்ப்படியாமை என்கின்ற பாவத்தில் இருக்கிறீர்களா? கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிக்காமல் இருக்கிறீர்களா? தீய எண்ணத்தோடு இருக்கிறீர்களா? கோபம், பொறாமை, வஞ்சகம், குடி, இப்படிப்பட்ட பாவத்தில் ஒருவேளை இருக்கிறீர்களா? உள்ளத்தை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆக இயேசு இந்த யோசுவா செய்தது போல நாமும் நம்முடைய வாழ்விலே தோல்வியை பார்க்கும் பொழுது, அவமானத்தை சந்திக்கும் பொழுது, தீமையை சந்திக்கும் பொழுது வேறு எங்கும் செல்லக்கூடாது. நண்பர்களை தேடி செல்லவில்லை யோசுவா. ஏய் வாங்க நம்ம போய் பாருக்கு போவோம், போய் தண்ணி அடிப்போம், அல்லது வா நம்ம போய் அங்கே போய் நம்ம உள்ளத்துல ரொம்ப சோர்வா இருக்கிறீங்க, கவலையோடு இருக்கீங்க, இந்த போக்கூடாத இடத்துக்கு போவோம், அந்த இடத்துக்கு செல்வோம் என்று செல்லவில்லை யோசுவா. கடவுளை தேடினார். நாமும் அப்படி கடவுளை தேட வேண்டும். கடவுளை தேடிய கடவுளை தேடியதால் ஆண்டவர் நல்ல ஒரு அறிவுரையை சொன்னார். சரி செய்து கொள்ள நல்ல வாய்ப்பாக அமைந்தது. அதே போல எஸ்தேர் புஸ்தகத்திலே பார்க்கிறோம். எஸ்தேர், அங்கு ஒரு மனிதர் இருக்கிறார், நாமான் என்கின்ற ஒருவர். எஸ்தேர் புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் ஒன்பது முதல் வாசிக்கின்றேன். ஆமான் மகிழ்ச்சியுடனும் உவகை உள்ளத்துடனும் மன்னரிடமிருந்து விடைபெற்று சென்றான். ஆனால் அரண்மனையில் யூதராகிய மொர்தெகாயை கண்டபோது அவன் கடும் சீற்றம் கொண்டான். தன் வீட்டுக்கு சென்றதும் அவன் தன் நண்பர்களையும் மனைவி சோசராவையும் அழைத்தான். தன் செல்வத்தை அவர்களுக்கு காட்டி மன்னர் தன்னை பெருமைப்படுத்தியதையும் மற்றவர்களுக்கு மேலாக தன்னை உயர்த்தி பேரரசில் தனக்கு முதலிடம் கொடுத்ததையும் அவர்களிடம் விளக்கினான். பின் ஆமான், மன்னரோடு விருந்துக்கு வருமாறு அரசு என்னை தவிர வேறு யாரையும் அழைக்கவில்லை, நாளைய விருந்துக்கும் என்னை அழைத்திருக்கிறார். ஆனால் அரண்மனையில் யூதனாகிய மொர்தெகாயை காணும்போது இதெல்லாம் எனக்கு மகிழ்ச்சி தருவதாக இல்லை என்றான். ஐம்பது முழம் உயரமுள்ள தூக்கு மரம் ஒன்றை நாட்டச் செய்யும், நாளை காலையில் மன்னரிடம் செல் சொல்லி அதில் மொர்தெகாயை தூக்கிலிடச் செய்யும், பின் மன்னரோடு விருந்துக்கு சென்று உண்டு மகிழும் என்று அவனுடைய மனைவி சோசராவும் நண்பர்களும் அவனிடம் கூறினார்கள். இது ஆமானுக்கு உகந்ததாயிருந்தது. உடனே அவன் தூக்கு மரத்தை ஏற்பாடு செய்தான். இங்கு பார்க்கிறோம், மொர்தெகாய் ஆமான் மொர்தெகாயை பார்க்கும் பொழுது மொர்தெகாய் தனக்கு வணக்கம் செலுத்துவதில்லை, தன்னை தனக்கு எழுந்து நின்று நின்று வணக்கம் செலுத்துவதில்லை என்ற என்கின்ற காரணத்திற்காக தன்னுடைய மனைவியிடமும் தன்னுடைய நண்பர்களிடம் சொல்லுகின்றான், ஆமானை பார்க்கும்பொழுது எனக்கு கோபம் வருகிறது, ஆம் சாரி மொர்தெகாயை பார்க்கும்பொழுது எனக்கு கோபம் வருகிறது என்று சொல்லும்போது அவர்கள் என்ன சொல்றார்கள்? ஒரு தீமையான ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. நீ ஒரு ஐம்பது முழம் உயரமுள்ள தூக்கு மரத்தை ரெடி பண்ணு, நாளை காலையில் அதிலே மொர்தெகாயை தூக்கிலிடச் செய்யும் மன்னருக்கு சொல்லி என்று இப்படிப்பட்ட ஒரு தீமையான ஒரு எண்ணத்தை விதைக்கிறார்கள். ஆமான் கடவுளை தேடி போகல, கடவுளுடைய சந்நிதியை தேடி போகல, மனிதரை தேடி செல்கிறார். தன் மனைவியிடம் சொல்லுகின்றான், நண்பர்களிடம் சொல்லுகின்றான். ஆக மொர்தெகாய் வணக்கம் செலுத்தல, அதை கடவுள்கிட்ட சொல்லணும், கடவுளிடம் முறையிட்டிருக்கணும், ஆண்டவரிடம் தெரியப்படுத்திருக்கணும். ஆண்டவர் அப்ப அவருக்கு ஞானத்தை வெளிப்பற்று வெளி ஆஹ் ஞானத்தை கொடுத்திருப்பாரு. கடைசியில் என்ன ஆச்சு? அந்த எந்த மரத்தை அவன் செஞ்சானோ, ஐம்பது முழ உயரமுள்ள தூக்கு மரத்தை ஆமான் செய்தான். கடைசியிலே என்ன ஆனது? அவனே அந்த தூக்கு மரத்துல தூக்கிலிடப்பட வேண்டிய ஒரு நிலைமை வந்தது. எஸ்தர் கிரந்தம் ஏழாவது அதிகாரம் இறை வார்த்தை ஒன்பது. அப்பொழுது அன்னகர்களுள் ஒருவராகிய புகத்தான் மன்னருக்கு எதிரான சூழ்ச்சியை பற்றி எச்சரித்த மொர்தெகாயை கொல்வதற்காக ஆமான் ஒரு தூக்கு மரத்தையே ஏற்பாடு செய்துள்ளார். ஐம்பது முழம் உயரமுள்ள அந்த தூக்கு மரம் ஆமான் வீட்டில் உள்ளது என்று மன்னரிடம் கூறினார். அவனை அதிலேயே தூக்கிலிடுங்கள் என்று மன்னர் கட்டளையிட்டார். இவ்வாறு மொர்தெகாயை கொல்ல ஆமான் ஏற்பாடு செய்திருந்த தூக்கு மரத்தில் அவனே தூக்கிலிடப்பட்டான். பின்னர் மன்னரின் சீற்றம் தணிந்தது. ஆக இப்படி ஆமான் அவனுடைய வாழ்வு இப்படியாக முடிந்தது. ஆனால் யோசுவா ஞானத்தோடு கடவுளை தேடி வந்து ஜெபம் செய்தார். ஆண்டவர் வெளிப்படுத்தினார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்விலும் நாமும் நமக்கும் தோல்வி வரலாம், அவமானம் வரலாம், துன்பம் வரலாம், வியாதி வரலாம், இழிவு வரலாம், கடன் பிரச்சனை வரலாம், தீமைகள் வரலாம், எதிர்பாராத விதமாக அவமானங்கள் வரலாம். அதற்காக நாம் மனிதர்களை தேடிச் செல்லக்கூடாது. மனிதரிடம் போய் நம்முடைய விஷயங்களை எல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பது, நேரத்தை வீணாக்குவது, அவர்கள் கொடுக்கிற தீமையான ஐடியாவை நம்ம அதை நாம் கடைபிடித்தோம் என்றால் நம்முடைய வாழ்வு ஆமானை போல, அவருடைய வாழ்வை போல முடிந்துவிடும். மாறாக யோசுவாவை போல கடவுளிடம் சொல்ல வேண்டும். ஆண்டவர் நமக்கு நல்ல பாடத்தை கற்றுத்தருவார், நல்ல வழியிலே செல்ல நமக்கு அறிவுரை கூறுவார். நம்முடைய வாழ்வு எப்பொழுதும் முன்னேற்றம் உள்ள வாழ்வாக அமையும், ஆசீர்வாதம் உள்ள வாழ்வாக அமையும். ஆக சிலுவையிலே மரித்த இயேசுவை பார்ப்போம். இயேசுவே, உம்முடைய பரிசுத்த ரத்தத்தால் என்னை கழுவுங்கப்பா, என்னை பரிசுத்தப்படுத்துங்க, நான் பரிசுத்தமாக வாழணும் ஆண்டவர், எனக்கு தீமை வேண்டாம் ஆண்டவரே, பாவம் வேண்டாம், பரிசுத்தமாக வாழ உதவி செய்யுங்க என்று ஆண்டவரத்தில் நாம் கெஞ்சி மன்றாடுவோம். நன்றி ஆண்டவரே இயேசுவே, இந்த அருமையான செய்திக்காக நன்றி இயேசப்பா. ஹல்லேலூயா. உம்முடைய பரிசுத்த ரத்தத்தால் எங்களை கழுவுங்கப்பா ஆண்டவரே. எங்களுக்காக ரத்தம் சிந்திருக்கிறீரே, எங்களுக்காக நீர் சிலுவையில் அடிக்கப்பட்டிருக்கிறீரே, அதற்காக நன்றி, நன்றி இயேசுவே. ஆண்டவரே இயேசுவே, எங்களுக்கு இனி இப்படிப்பட்ட பாவம் வேண்டாம் ஆண்டவரே, பாவ சிந்தனை வேண்டாம் ஆண்டவரே. இயேசுவே, நாங்கள் பரிசுத்தமாக வாழ உதவி செய்யுங்க. இயேசுவே, உம்முடைய பரிசுத்த ரத்தத்தால் எங்களை கழுவுங்க, சுத்திகரிங்க ஆண்டவரே. எங்களுக்கு வெற்றியை தாங்க, முன்னேற்றத்தை தாங்க, ஆசீர்வாதத்தை தாங்க, ஆசீர்வதிங்க. நன்றி இயேசப்பா. இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன், ஆமேன்.